அதுவே பாதி எனக்கு தெம்பாக இருந்துச்சு. எவ்வளோ வலி வேதனைலாம் அவங்க சொன்ன விதத்தில் ஓ இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஒன்று ஒன்று யோசிச்சு யோசிச்சு ஆச்சரியப்பட்டேன். போட்டுட்டு போன பிறகு கொஞ்சம் 2-3 நாள் ஒரு மாதிரி சங்கட்டமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு வர, அப்புறம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிக்க இப்போ நல்லாவே இருக்குது. எல்லாம் என் வாயை பார்த்து அங்கே டியூஷனில் நல்லா இருக்குது உங்கள் முகம் ஸ்டபி, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, முன்னைக்கு இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது, சிரிச்சு பண்ண கோபமாக இருக்கிற மாதிரி திருப்பி பார்த்தா சிரிச்ச முகமாக இருக்குதான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் இது ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லாருக்கும் உண்மையிலே இதை வச்சு நடத்துகிறவங்க, இதை மெனக்கிறவங்க, இவங்க வேலை செய்கிறவங்கெல்லாம் எவ்வளோ இறைவன் நன்மையை கொடுக்குறாங்க, எவ்வளோ இவங்களுக்கெல்லாம் நன்மை கிடைக்குது, அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு ஒரு புனிதமான ஒரு விஷயம் டாக்டர் தொழிலுங்கிறது. அதுலேயும் இந்த பல்லு விஷயம், இந்த எகிரி, இந்த அப்படியே ரணகலமாக இருந்துச்சு எனக்கு அந்த இம்ப்ளான்ட் பண்ண அன்றைக்கி பார்த்தப்ப. ஆனால் பார்க்காதீங்கன்ட்டாங்க, நான் பார்க்கல. சொன்னாங்க எங்கள் பிள்ளைங்க, அவ்வளோதான் இருந்துச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஆறி இப்போ இவ்வளோக்கு வந்துச்சு. வலியெல்லாம் இருந்துச்சு, குறைஞ்சி போச்சு. நல்லா இருக்குது, எனக்கு திருப்தியாக இருக்குது.